ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வேலூர் Taxikaraan. நான் இன்றைக்கி வேலூர்லேருந்து சென்னைக்கு ரவுண்ட் ட்ரிப் தாங்க எடுத்துருக்கேன். இந்த ட்ரிப்பில் சில இன்சிடென்ட் நடந்தது, அதை பற்றி நான் நடுவில் சொல்லியிருக்கேன். அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார்ப்பா இந்த அக்கா அப்படி தான் இருக்குல்ல, சிக்னல் போட்டு இருக்கு, அசால்ட்டாக ரோடை கிராஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அதை சொல்கிறதுன்னு தெரியல. இந்த மாதிரி தான் அவங்க தப்பு பண்ணாலும் நம்மளது தான் தப்பு நடக்கும், நம்ம தான் தப்பு பண்ணுறது. டிரைவர்னால தப்பு தான். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்கவே நீங்கள் ஸ்கிப் பண்ண அட்ரஸ் தான் சொல்லியிருந்தாங்க. பட் இங்கே வந்தால் இது இல்லை, இதுக்கு முன்னாடி வர சிக்னல்லேயே அந்த இன்னொரு கிளினிக் இருக்குது, இதே பேரில் அங்கே போயிடுங்கன்னு சரின்னு சொல்லிட்டு நானும் யூட்டன் எடுக்க போயின்னு இருக்கேன். இந்த இடத்துல நடந்த சம்பவம் தாங்க நான் சொல்லியிருக்கேன். ஒரு டீயை குடிச்சிட்டு பொறுமையாக போய் உக்காந்து உங்களுக்கு சொல்கிறேன் பார்க்கிங்கில். இது எப்படி சொன்னோன்னு ஆரம்பிக்கணும்னு கூட தெரில, சொல்லியிருக்கேன் பாருங்கள்.
இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்தது. அது கரெக்டாக ராங்கன்னு நீங்கள் தான் கொஞ்சம் சொல்லணும். நான் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டராக வந்து ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு தான் வந்துட்டு இருக்கேன். ஓகேவா? நான் வந்து யூட்டர்ன் போடணும். ஸ்லோவாக வந்துட்டு இருக்கேன். ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டுட்டு 1 கிலோமீட்டராக வந்துட்டு இருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு யூட்டர்ன் எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு நான் முன்னாடியே இண்டிகேட்டர் போட்டுட்டேன். ஒருத்தர் ஸ்பீடாக வந்தார். கரெக்டாக நான் யூட்டர்ன் போடுற இடத்துல ஸ்பீடாக வந்து வண்டியில் அடிச்சிட்டார். வண்டியில் அடிச்சிட்டு அவர் வீண்டார். அவர் வீந்ததுனால நான் டோர் திறந்தா என்னால் டோர் திறக்க முடியல. அந்த வண்டி வந்து ரைட் சைட் டோரில் தான் வந்து ஒட்டிட்டு இருக்கு. அதனால நான் கண்ணாடி இறங்கி அவர்கிட்ட வந்து ஒரு இதுவாக கேட்டேன், ஏன் நான் பார்த்து வரக்கூடாதா அப்படின்னு. ஏன்னா ஃபுல்லாக மழை சென்னையில், பார்த்து வரக்கூடாதா அப்படின்னு. அது கேட்டது தப்பா இல்லை ரைட்டா நீங்களே சொல்லுங்க. பார்த்து வரக்கூடாதான்னு கேட்டேன், தப்பா வருது தான். அவர் எத்தவனு என்ன தான் திட்டுறார். நீ எப்படி வந்து அவ்வளோ சீக்கிரமா யூட்டர்ன் போடலாம், உன்னால உந்து தான் தப்பு, உன்னால தான் வந்து நான் அடிச்சுட்டு விந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வண்டியில் உட்காந்துட்டு இருந்த கஸ்டமர் கோவம் வந்துச்சு. அவர் வந்து திட்டார் அவரை, ஏன்பா நீ பண்ண தப்புக்கு அவர் வந்து உனக்கு மரியாதையா பேசுனது தப்பு, ஃபர்ஸ்ட் அவர் மரியாதையா கேட்டுட்டாருன்னு சொல்லிட்டு நீ அவர் மேல பழி போடலாம்னு சொல்லிட்டு திட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் திட்டினார். நீ தான் வந்து ஸ்பீடாக வந்த, நீ ரைட்ல போறியா இல்லை ஸ்ட்ரைட்டா போறியான்னு கூட எனக்கு சரியா தெரியல, நீ வந்து டேரெக்டா அடிச்சிட்ட. உந்த தப்பு இருந்தாலும் தம்பி வந்து வண்டியை பார்க்காம உன்னை தான் பார்த்துட்டு வண்டி டோரை திறந்து இறக்க போ பார்த்தாரு. ஆனால் அவரால் முடியல. அவர் வந்து பார்த்து வரக்கூடாதான்னு கேட்டதுக்கே நீ வந்து அவர் மேலே பழி போட்டியே, வண்டி எடுத்துட்டு கிளம்பா அப்படின்னாரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆப்போசிட்ல இருந்து போற வண்டிங்க அவங்களுக்கு நல்லா தெரியுது அவர் வண்டி எத்தா தான் என்னால் இறங்க முடியும்னு சொல்லிட்டு. என் வண்டியில இருக்கிற கஸ்டமர் கூட வயசானவர், அவர்னாலையும் இறங்க முடியாது, லெஃப்ட் சைட்ல உட்காந்துட்டு இருக்கிறாரு. ஏன்பா தலை இறங்கி கொஞ்சம் வண்டியை எடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னைய திட்டிட்டு போறாங்க. அவரும் டிரைவர் தான், டாடா ஏஸ் டிரைவர் தான். அவருக்கு புரியணும். மக்களுக்கு எப்படின்னா என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அது வந்து பார்த்தவொடனே யாருக்கு தப்பு யாருக்கு தப்பு இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க. நாங்களாம் டாக்ஸி டிரைவரா லாரி டிரைவரா அவங்களுக்கு தான் தப்பு இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறது. இதுதாங்க உலகம். டிரைவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதையே இல்லைங்க. ஓகேவா? அவர் போயிட்ட பிறகு தான் நான் இறங்கி பார்த்தேன், பாருங்க வண்டியில் எப்படி அடிபட்டுக்குது. நான் அது கூட எதுவுமே கேட்கல அவரை. ஏன்னா பாவம் வீந்துட்டாரே, மழை ஃபுல்லாக இருக்குது, அவருக்கு எங்கே அடிபட்டுருவோம். நான் திருப்பி திருப்பி அதை தான் கேட்குறேன், அடி எதுனா பட்டுச்சானா, அடி எதுனா பட்டுச்சானா. நான் மரியாதையாக பேசுறதுனால அவர் என்ன மரியாதை இல்லாமல் தான் பேசுறேன். அதுக்கப்புறமா நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன் அங்கிளை, கஸ்டமரை. அதனால நான் வந்து வண்டி எடுத்துட்டு நீங்கள் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் யூட்டன் போட்டு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன்.
இதில் நியாயமாக நீங்களே சொல்லுங்கள். ஒரு டிரைவர்னாலே தப்பா? நான் கேட்குறேன். டிரைவர்னால் அவ்வளோ இலகாரமாக பார்க்குறது? நாங்களும் மனுஷன் தானேங்க. டிரைவர் அப்படி என்னங்க தப்பு பண்ணுறாங்க? டிரைவரும் ஒரு மனுஷன் தாங்க. டிரைவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்தா போதுங்க. எப்படி சொல்லணும்னு கூட புரியல. சில டைமு அந்த நாளே சரியாக போகாது. இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுனாலே அந்த நாளே சரியாக போகாது. விடுங்க, உங்களுக்கு மனசு கஷ்டம் விரும்பல. கஸ்டமர் வேலை முடிஞ்சிச்சு, கஸ்டமரை கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன் நான். இப்போது இன்றைக்கி அவ்வளோ மழை இல்லை சென்னையில், லைட்டாக தான் தூறல் இருந்தது. அதுக்கப்புறமா வெயிலும் இருந்தது. சைக்ளோன் மேபி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். யாருக்குமே பிரச்சனை இல்லை. இந்த கார் பாருங்கள் காய்ஸ், லோகோவே இல்லை அந்த காரில். பட் அந்த கார் சூப்பராக இருந்தது. நானும் எப்படியாவது அந்த காரை வந்து கரெக்டான ஒரு பொசிஷனில் வீடியோ எடுக்கணும்னு பார்த்தேன். பட் முடியல. மேபி அது ஆடி கார் தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அது சிம்பிள் இல்லாமல் இருக்குது. அதில் ஆடி கார் தான் இருக்கணும். சுங்காசத்திரம் ஸ்ரீபெரும்புத்தூர் கிட்ட வந்து ரோடெலாம் போட்டுட்டு இருக்காங்க. ரோடு வேலைலாம் ஆரம்பிச்சிச்சு. சரி, நம்ம ஒரு டீ சாப்பிட்டு பசிக்குது, அதனால் நான் வெஜ்ஜு மேகி ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன். மத்தியானம் டைம் லஞ்சு இதுதான் இப்போ எனக்கு. சில டைம் வந்து நல்லா சாப்பிடுவேன், சில டைம் சாப்பிட பசி இல்லைன்னா லைட்டாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி மேகி சாண்ட்விச் அந்த மாதிரி நான் சாப்பிட்டுப்பேன். இன்றைக்கி மனசே சரியில்லை. அது நந்ததுல இந்த வண்டியில் கொஞ்சம் டென்ட்டு, ஓனருக்கு போயிட்டு பதில் சொல்லணும், அது எப்படி சொல்லணும்னு தெரியல. கஸ்டமர் நான் பேசுகிறேன்ப்பா ஓனர்கிட்ட அப்படின்னு சொல்லிக்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓனர் எதுவுமே சொல்ல மாட்டார் இந்த மாதிரி தப்புன்னு. பார்க்கலாம். அப்படி இருந்தாலும் மனசு கஷ்டம் தானே ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வண்டியில் டென்ட்டு பட்டாலே நம்ம போய் பண்ணியிருந்தாலும் சொல்லலாம், நம்ம பண்ணாமலே இப்போ அவர் பண்ணிட்டு போயிட்டார். விடுங்க, பார்த்துக்கலாம் கைஸ், எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போயினே இருக்கணும். இதெல்லாம் நம்மளுக்கு நடக்கிறது தானே அப்பப்போ. கடைசியாக வேலூர் வந்து ரீச் ஆகிட்டேன். இப்போ கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கணும். நைட்டு வேறு டியூட்டி இருக்குது. ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என் சேனலை புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.